சஷ்டி விரதத்தோட ஆறாவது நாள், அதாவது திங்கக்கிழமை தான் மிக கடுமையான நாள். இந்த புனிதமான நாளில் தான் சுவாமி முருகன் சூரபத்மனை வதம் செய்கிற நாள். அதனால் முதல் ஐந்து நாள்களில் சஷ்டி விரத உணவு முறைகள்லையோ இல்லை வழிபடுறதுலையோ நீங்கள் எந்த தவறுகள் செய்திருந்தாலும் அதை ஆறாவது நாளில் கண்டிப்பாக திரும்ப செய்யக்கூடாது. நீங்கள் முதல் ஐந்து நாள் உங்களோட சஷ்டி விரத உணவு முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா செந்தூர் ஆண்டவா போற்றின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளை ஆறாவது நாளான சஷ்டி விரதத்தில் கண்டிப்பாக நீங்கள் பால், பழம் மற்றும் இளநீர் தான் எடுத்துக்கணும். தயவு செஞ்சு நான் டீ காஃபி குடிக்கலாமா, இல்லை நான் பால் மட்டும்தான் குடிக்கிறேன் அதில் சுகர் சேர்த்துக்கலாமா அந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. உங்களுக்கு health complications like sugar, low B P, high B P, thyroid, sinus இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த விரத உணவு முறைகளை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க. கண்டிப்பாக முருகர் உங்களை கோச்சிக்க மாட்டார். மற்ற முருக பக்தர்கள் ஆறாவது நாளான உங்களோட விரதத்தை முடிச்சுட்டு Soora Samharam முடிஞ்ச உடனே தலைக்கு குளிச்சுட்டு அருகில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு தீபாராதனை கண்டிப்பாக பார்த்துருங்க. அது உங்களோட ஏழு ஏழு தலைமுறைக்கும் புண்ணியம் தரும். நீங்கள் முடிஞ்சால் ஏழாவது நாளான செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு திருக்கல்யாணம் முடிகிற வரைக்கும் இந்த விரதத்தை கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா இந்த விரதத்தோட பலன் பல மடங்கு அதிகரிக்கும்.